ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கலே முடிஞ்சிச்சு.
எங்களுக்கு பொங்கல் முடியல.
முடியலையா? இனிமேட்டுக்கு தான் செலிப்ரேட் பண்ண போறீங்க. தீபாவுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கியாச்சு.
தூக்க முடியுதா?
ஆ
Okay okay.
போதாயா எங்களுக்கு.
ஹாய் மக்களே, welcome to our channel R M cooking and vlogs. இந்த ஆறுன்னு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு சொந்தக்காரர் நான் தான், ராதா முத்து. அதனால தான் நாங்கள் ஆர்எம்னே ஸ்டார்ட் பண்ணோம். எங்கள் ஹஸ்பண்ட் பேர் வந்து முத்துராமன், அதனால ராதா முத்துன்னு சொல்லிட்டு சேனல் பேர் வச்சுக்கணும். எனக்கு ரொம்ப நாளாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எதனா வீடியோ பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸ்டார்ட் ப எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. ஆனால் நான் வந்து வீடியோலாம் போடலை, ஒரு வேலையாக பிஸி ஆகிட்டேன். வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவர் எடுத்து நான் ரன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணார். இப்போது நல்லபடியாக ஒரு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் நானே போடலான்னு சொல்லிட்டு அந்த சேனலை வந்து என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதனால சரி நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இனிமேல் நான் தான் வீடியோ போட போகிறேன், நீங்கள் என்ன தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஐபியை வந்து நம்ம வந்து மீட் பண்ண போகிறோம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை அவங்கள வந்து போயிட்டு பார்க்கணும், பேசணும். அவங்க அவங்க எப்போ வீடியோ போட்டாலும் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு முன்னாடியே நான் போய் உள்ளே போய் பார்த்துருவேன் அவங்கள. அந்த முக்கியமான விஐபியை தான் நம்ம வந்து மீட் பண்ண போகிறோம். வாங்க யாருன்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போய்.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு. ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். எப்படி போச்சு பொங்கல்லாம்?
பொங்கல் எல்லாம் கிடையாதும்மா, நாங்க கொண்டாட
கொண்டாட மாட்டீங்களா? பொங்கல் வச்சிங்களே, நான் பார்த்தனே வீடியோல.
அந்த ஒரு அண்ணன் பார்த்து இங்க பொங்கல் வரதுக்கு முன்னாடி அவர் சொன்ன ஆ ஏன்னா நம்மளுக்கு அது மாதிரி கொண்டாட தெரியாது.
கோலம்லாம் போட்டிருந்தீங்க, பொங்கல்லாம் வச்சிருந்தீங்க. ஆ
அவங்க தான் சொன்னாங்க, அக்கா நீங்க பொங்கல் வைங்க, நம்ம மக்களால்.
பாப்பா எங்க ஸ்கூல் போயிருக்காங்களா?
ஆமா பொ- நல்லா இருக்கு.
ம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ வீடியோ பார்த்துட்டாலும் நான் வந்து தேடி தேடி போய் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு இருப்பேன். எப்போ எப்பவுமே உங்க வீடியோ பார்ப்பேன் நான். இவர் தான் கூப்பிட்டுட்டே வரமாட்டார். நான் எப்போ
நாங்களும் கேட்போம்மா, அம்மா ஆயிட்டு நாங்க நாங்க பார்க்கணும், எங்களுக்கு ஆசையா இருக்குதுன்னு சொல்லுவோம்.
ஆ ஆ
நாங்களும்
அவரு ஆபீஸ் போறாரு இல்லைங்களா, அப்படியே போ போயிட்டு உங்களை வந்து பார்த்துட்டு போயிடுவாரு. இன்னும் என்ன கூப்பிட்டுன்னு வர டைம் இல்லை அவருக்கு. இன்னைக்கு தான் டைம் கிடைச்சிருக்கு. தை பிறந்தா வழி பிறகுன்ற மாதிரி இன்னைக்கு தான் உங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ஆஹ் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்களை பார்த்ததுல இருந்து.
அப்படிங்களா? ம், சாப்பிட்டீங்களா?
எல்லாம் இனிமேதாம்மா. நான் வேலைக்கு போவேன், சாப்பிடாம போவேன்.
ம் ம் ம்
அது அப்புறமா ரெண்டரைக்கு வந்து தான் நாங்கள் சாப்பிடுவோம். காலைல சாப்பிட மாட்டோம்.
அப்படிங்களா? காலையில் சாப்பிட்றதில்ல. பாப்பாக்கு என்ன கொடுத்து அனுப்பிச்சிங்க?
அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சுட்டேன்.
ம் ம் ம்
டீ அப்புறமா சாப்பாடு. காலையில் இட்லி சாப்பிட மாட்டோம்.
அங்கே சாப்பாடு போடுறாங்களா?
ஆஹா, மத்தியானம் சாப்பாடு நாங்கள் கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம் ம்
ரெண்டு இட்லி வாங்கி ஊற்றி அனுப்பிச்சி விட்ருவோம். காலையில் ஒரு கிளாஸ் பா டீ குடிச்சிட்டு போயிடுவோம்.
ஆ ஆ அப்படிங்களா? வீட்டுக்குள்ள வரலாமா?
வாங்கம்மா, நீங்கள் வர
தீபா வீட்டுக்குள்ள போக போறோம், வாங்க பார்க்கலாம்.
உங்கள் வீட்டில் எல்லாம் கிணத்து.
சாமிலாம் கூட வச்சுக்கிறீங்க?
ஆமாம்,
ம்
என் பொண்ணுக்கு தலையில வைக்கிறதுக்கு வாங்கினேனே அந்த சாமந்தி மட்டும் வச்சுன்னு பூ மட்டும் கா சாமிக்கு போட்டுட்டு போயிடுவான்.
ஆ வைக்கலையா அவங்க? ஆ சரி. எங்க பொங்கலுக்கு எங்க போனீங்க? வெளியே எங்கேயும் போகலீங்களா?
ஆ, நாங்கள் போனோம், வண்டலைக்கு போனோம்.
ம் ம் எங்க போனீங்க?
வண்டலா
ஒண்டர்லா. ஆமா ஆமா சொல்லியிருந்தாரு ஒண்டர்லா போக போறீங்க. எப்படி நல்லா என்ஜாய் பண்ணீங்களா ஒண்டர்லால?
நான்லாம் விளையாட மாட்டேன், நல்லா பெருசு பெருசு இருக்குது.
இப்ப நீங்க போலீங்களா? ஒண்டர்லா போய் யார் விளையாடுறது அப்போ?
என் பொண்ணு மட்டும்தான்.
உங்க பொண்ணு மட்டும்தான் விளையாடுனாங்களா?
ஏன்னா எனக்கு ரொம்ப பயம்.
இப்பதான் என்ஜாய் பண்ண முடியும். பொண்ணை கூட சேர்ந்து என்ஜாய் பண்ண வேண்டியதானே நீங்களும்.
நான் அதெல்லாம் பார்த்து ரொம்ப பயம்.
அப்படிங்களா? உங்க பொண்ணு பயப்படல?
அவ பயப்பட மாட்டேன், எல்லாம் விளையாட வச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று தான், கார் மட்டும்தான் ஓட்டினேன் நான்.
ஆ கார் மட்டும் தான் ஓட்டினாங்க. சரி.
மீதெல்லாம் நான் எதுவும் நான் விளையாடல.
ம்
ஒன்றே ஒன்று விளையாடினதுக்கு கேராகி வாந்தி எடுத்துட்டேன், மயக்க அடிச்சுட்டேன்.
அப்படிங்களா?
அப்படியே இதே மேலே படபடன்னு இருக்குது, அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருக்குது. அதனால நான் போகல.
ம் மழை காலத்து வீடு ஒழுவாத இருக்குங்களா?
எல்லாம் ஓட்ட ஓட்ட
ஓட்ட ஓட்ட இருக்குங்களா? தார் பை போட்டு மூடணும். ஆ
எவ்வளோ தார் பை போட்டு மூணுனா கூட இப்படிதான். ஒரு தார் பை வாங்கி கொடுத்தாங்க ஒரு அம்மா.
ம்
அந்த தார் பை இப்படிதான்
போட வேண்டியதானே, வாங்கி கொடுத்துருக்காங்களே தார் பை.
போடுறதுக்கு இந்த ஓலை ரொம்ப கந்தல் ஆயிடுச்சு. ஒரு ஆள் ஏறுனா அப்படியே ஊந்துருவாங்க, பயப்படுறாங்க பசங்க ஏறுறதுக்கு.
அப்படிங்களா? ம் தார் பை போட்டால் ஒழுவாத இருக்கும், மழையில் நனையாத இருப்பீங்க.
ஆனா
நைட்ல இங்கே படுக்கிறீங்களா வெளியே படுத்துக்குவீங்களா?
இங்கேதான்.
இங்கே படுத்துக்கிறீங்களா? லைட்டெலாம் கரண்ட்டு டார்ச் இருக்கு. ஓகே சரி.
ஏன்னா இந்த லைட் எடுத்து வெயில.
ஆமாம்
ஆனா ரொம்ப நேரம் எரியாதுங்க, சும்மா ஆஃப் ஆயிடும்.
ம் ஆஃப் ஆயிடுச்சு.
அதனால அதை விளக்கு ஏற்றி விட்டுங்க.
நிறைய பேர் தீபா தீபா எங்க தீ எந்த வீடியோ போட்டாலும் ஃபர்ஸ்ட் கேட்கறது உங்களை தான். தீபா எங்க, தீபா வீடு எப்படி இருக்கு, தீபா என்ன பண்றாங்க அப்படின்னு.
ஏன்னா நான் அவங்களாம் எல்லா மக்கள் எதுக்கு தெரியுமா, என்ன
நிறைய மக்களை வந்து சம்பாதிச்சிட்டீங்க நீங்க.
நாங்க சம்பாதிக்கலாமா, அவங்களாம் எங்களை பாக்குறாங்க.
ம்
ஏன் தெரியுமா, ஒருத்தவங்க ஒருத்தவங்க எங்களுக்கு சொல்றாங்க, நான் அவங்க சாரு, நாங்க உங்க ஃபேன், நாங்க தான் அவங்க ஃபேனு, நாங்க தான் அவங்க எங்களுக்கு ஃபேனு நாங்க.
ம் ஆமா. ம் ம்
ஏன்னா எப்படின்னா நம்ம கஷ்டப்படுறது அவங்க பாக்குறாங்க.
ம்
நம்ம இல்லாதப்பட்டவங்க ஏன் இருந்தாலும், ஆனா சில குறிக்காரங்க தமிழாளுங்க என்ன சொல்றாங்க தெரியுமாம்மா, சில ஜனங்கள்லாம் நீங்க குறிக்காரங்க நிம்மதி சாப்பாடு, நிம்மதி தூக்கம், அவங்க சாப்பிட்டுட்டு தூங்குறாங்க, நிம்மதி வாழ்க்கை, நிம்மதியா இருக்கிறாங்க அவங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆனா நம்ம நிம்மதி அவங்களுக்கு காட்டணும் இல்லம்மா.
ஆமா.
அப்பதான் அவங்களுக்கு ஆஹ் எங்க லைஃப் ஒரு நாள் வாழ்ந்துல பல வருஷத்துக்கு அவங்க எங்கன்னா போயிடலாம்.
வந்து பார்த்தாதான் தெரியும் எப்படி ம் ம்
ஆனா நாங்க இருக்கிற நிலைமை அவங்க ஒரு நாள் வாழ்ந்த முடியாதும்மா.
ம்.
ஏன்னா அவ்வளவு கஷ்டம் எங்களுக்கு இருக்குது.
ரொம்ப ரொம்ப சாமர்த்தியம் தான் தீபா. நீங்க ஒரு பொண்ணை வச்சுக்கின்னு தனியாளா உங்க லைஃப ரன் பண்றது.
எவ்வளவு பேர் எங்களுக்கு, எனக்கு எவ்வளவு பேர் சொல்றாங்க கல்யாணம் பண்ணிக்கோ, சின்ன வயசு இருக்கு
ம். ஆ ஆமா இல்லையா? ஒரு துணை வேணும் இல்லைங்களா? இப்ப கடை இல்ல இல்ல நான் சொல்றத கேளுங்க ஃபர்ஸ்ட்.
தேவை.
வயசான காலத்துல நம்மள பாத்துக்கிறதுக்கு ஒரு துணை வேணும். இப்ப உங்க பொண்ணு இருக்காங்கன்னா அவங்கள வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துருவீங்க. நீங்க அதுக்கப்புறம் தனியா ஆயிடுவீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லைங்களா?
ஐயா நான் வாழ்ந்தேன்னு ஒருத்தனுக்கு வாழ்ந்து போய் செத்துல பதிலா இன்னொருத்தருக்கு கருத்து அதுல ஒரு நாலஞ்சு பெத்திக்கின்னு என் குழந்தை தவி.
ம் ம்
இப்ப நானே சொல்றேன் என் கதைய, என்னோட வாழ்க்கையே ஒரு இது மாதிரி கேள்விக்குறியாகி போச்சு.
ம்
ஏன்னா கேள்விக்குறி எதுக்குன்னா என்னோட எங்க அம்மா தான் ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம், அந்த மாதிரி ஆகி போச்சு.
ம் ம் ம்
அந்த மாதிரி இருக்கும்போது பத்தாத குறை என் குழந்தை அது மாதிரி ஆகும்.
ம். ஏன் ஏன் அவ நல்லா இருப்பா.
நான்
அவ படிக்க வைக்கிறீங்க, நல்லா படிக்க வைங்க.
படிக்க வச்சாலும் ஒரு காலத்துல நான் ஒண்ணு சொல்றேம்மா, இன்னைக்கு அவனுக்குன்னு ஒரு வாரிசு வந்துச்சுன்னா இதுக்கு பாத்தி வெறுத்ததா ஆகும்.
ஆ. ம் ம் ம்
எங்களுக்கு கூட அப்படிதான் சொன்னாங்க, எங்க பாட்டி சொன்னாங்க, உங்க இந்த குழந்தை அந்த குழந்தை ரெண்டு வளர்ப்பாங்கன்னு சொன்னாங்க.
ம்
ஆனா அவங்களுக்கு மூணு ஆவன உடனே என்ன பாக்குறாங்களா?
ம் ம்.
யார்
நீங்க மேரேஜ் சர்டிபிகேட்லாம் வச்சிருக்கீங்களா?
இல்லம்மா, இந்த ஊர்ல தான் கல்யாணம் ஆச்சு, சிவன்கிரி ஒன்று.
ஆ. ஆ. நீங்களே பார்த்து நீங்களே ம், கல்யாணம் மேரேஜ் பண்ணிக்கினீங்க.
ஆனா நாங்க லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ.
ஆனா அவன் என்னென்னமோ சொன்னான், நல்லா வச்சு சாப்பிடு இனிமே. ஆனா என் லைஃப் ஃபுல்லா அவங்க கிட்ட சொல்லி காட்டினேன், இந்த மாதிரி என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு, நான் அனாதையா தான் இருக்கிறேன், என் வாழ்க்கையில நீயும் என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு கேட்ட.
ம் ம் ம்
அப்போ கூட நான் போக மாட்டேன், கடைசி வரைக்கும் உன்னை கூட வச்சிருந்தேன்.
ம் ம் ம்
எனக்கு இந்த மாதிரி சேவைன்னு எனக்கு தெரியாது.
ம் ம்
எவ்வளோ பேர் சொன்னாங்க போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கோங்க, ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஆனா அவன் என்ன சொன்ன தெரியுமா, எங்க அண்ணன் தான் ஓடி போய் கல்யாணம்.
ம்
ஏன்னா அவன் அண்ணன் சேர அவங்க அண்ணன் செஞ்சது கரெக்டான வழிதான்.
ம்
இந்த மாதிரி விட்டு போயிட்டானா எனக்கு யார் எனக்கு பதில் சொல்லும்?
ம்.
அவ கரெக்டா தான் நடந்தா, நான் தான் தப்பு.
இப்போ உங்க மேரேஜ் டைம்ல அவங்க அப்பா அம்மா உங்க அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து தானே?
எல்லாம் சேர்ந்து தான் இங்க இங்க தலைவர் இருந்தார், எமராஜ் தலைவர்.
ஆ. இந்த இந்த ஊர்லயே தான் மேரேஜ் நடந்ததா?
இதே ஊர்ல தான் கல்யாணம் நடந்தது, சிவன்கிரி.
அந்த மேரேஜ் போட்டோ சர்டிபிகேட் எதனா வச்சிருக்கீங்களா?
எல்லாம் இருக்குது. எல்லாம் என்ன செஞ்சாங்க தெரியுமா, அதெல்லாம் எடுத்து போய் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு கேஸ் கொடுத்துருவேன்னு சொல்லி பத்தி பெட்டி போட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டாங்க.
ஆ ஆ. கடவுளே, நீங்க உஷாரா வைக்க கூடாதா அத?
இல்ல இல்ல உஷாரா வச்சாலும் நம்மளுக்கு உஷாரா வைக்கிறதுக்கு நான் போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டான்.
ம் ம்
உடனே எல்லாம் எடுத்து போய் ஒழிச்சிட்டான். குழந்தைக்கு ஒரு பொருள் ட்ரெஸ்ஸுலேருந்து, குழந்தை ட்ரெஸ்ஸுலேருந்து, பையிலேருந்து, என்னோட ட்ரெஸ்லேருந்து எல்லாம் போட்டு கொளுத்திட்டான்.
ம்
அந்த மாதிரி ஈரம் இல்லாத மனசானிக்கு அவன் மனுஷன், அவன் நல்ல மனசு தான்.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த மாதிரி ஈரம் வச்சாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க பட்டவங்க எல்லாம்.
இப்போ அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம், ஆனா ஆயனா கூட
இதெல்லாம் தெரிஞ்சும் ஒருத்தர் பெண் கொடுக்குறாங்கன்னா அவங்கெல்லாம் என்ன சொல்றது? ஆ.
இருந்தும் ஒருத்தன் முந்தானில போய் படுத்துட்டு உணர்த்தி வந்து படுக்கிற பாரு, அவளுக்கு சொல்லணும், தகப்பனுக்கு சொல்லக்கூடாது.
ம், ம். ம்.
பொம்பளைங்க செய்யற வேலை ஆம்பளைங்களுக்கு குறை சொல்ல மாட்டேன் நான்.
ம், ம்.
பொம்பளை செஞ்ச வேலை தான் ஆம்பளைங்க உயிராங்க தெரியுமாம்மா?
ம்.
அது நம்ம பொம்பளை ஓயங்கமா இருந்தா ஆம்பளைங்க ஓயங்கமா இருப்பாங்க.
ம். ம்.
இன்னைக்கு பொம்பளையா போய் முந்தனி நிரிச்சா ஆம்பளை வந்து படுக்கதான் செய்வாங்க. இதுக்கு என்ன காரணம் சொல்ல முடியும்?
ம்.
சொல்ல முடியாது. இதுக்கு பதில் நான் கட்டதை சொல்லுமா, யார் தெரியுமா?
ம்.
நம்ம பொம்பளைங்க சரியில்லை.
ம்.
அத சொல்லுங்களேன் ஒரு இல்ல அப்படி கிடையாது, எல்லாருமே அப்படி சொல்ல முடியாதுமா.
எல்லாருமே அப்படி சொல்லிட முடியாதுயா. ம்.
ஆனா நம்ம பொம்பளை ஒருத்த லேடிஸ் சேர்ந்து தப்பு எல்லா பெண்களுக்கு மானம் போகுது இல்லம்மா.
ம்.
அதே மாதிரிதான் பணம் இருந்தா எல்லாம் தான் பாக்குறாங்க.
ஆமா.
எனக்கு பணம் தான் வாய் போடணும்.
ம்.
அதான் ஒரு படத்துல சொன்னாங்க.
ம்.
அந்த பாட்டு சொல்லு கூச்சமா இருக்குது எனக்கு அந்த பாட்டு சொல்றது. அதான் ஆகணும் பெண்ணால மனுஷன் அழுவதும் பெண்ணால், அந்த மாதிரி கதை.
ம்.
அந்த கதை பெண்ணால எல்லாம் தான் அழிவாங்க, பெண்ணால எல்லாம் தான் சாதிப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனா ஒருத்த ஒருத்தவங்க ஒயங்கமா நடக்கிறவங்க கூட இருக்கிறாங்க, ஒருத்த ஒருத்தவங்க சாக்கடையில போறவங்க கூட இருக்கிறாங்க.
ம். அவங்களுக்கு வந்து கடைசியில தான் தெரியும் நம்மள யாரு வந்து உண்மையா நேசிக்கிறாங்க, நம்மள யாரு பாத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில உணர்வாங்க.
அதான்
ஆனா உணர்ந்து என்ன பயன்? எதுவும் இல்ல.
அந்த நேரத்துல நீ சாக்கடையில கால் வச்சல சரி, சாக்கடையில கால் வச்சு நல்ல தண்ணியில கால் வச்சேன்னா அந்த நல்ல தண்ணி நாரிதான் போகும் தெரியுமாம்மா?
ம். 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 ஆமா.
அது கூட இருக்குது.
ம்.
ஆனா பழமொழியால நிறைய வரும் ஐயா.
<laughs> நல்லா சொல்றீங்க, நல்லா பேசுறீங்க, போல்டா இருக்கீங்க, ரொம்ப தைரியமா இருக்கீங்க.
எதுல
உங்களை பார்த்து நிறைய பெண்கள் வந்து கத்துக்கணும்.
நீ எல்லா பேரும் இல்லம்மா, அவங்களே சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த சின்ன வயசுல நீ இந்த மாதிரி, ஆனா நான் முப்பது நாற்பது வயசு எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி மனசு வரமாட்டேன்டா அப்படின்னு.
ம். ம். ம்.
நம்ம நம்ம மனசுல இருக்குதும்மா.
வெளியே என்னதான் போல்டா பேசணும், உள்ள ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஆனா
நான் மனசுல கூட கஷ்டப்பட மாட்டேன், வெளியேயும் கஷ்டப்பட மாட்டேன்.
ம். ம்.
என் லைஃபே ஒன்னே ஒண்ணுதான். நான் சிரிச்சுக்கினே இருப்பேன், எப்போ சந்தோஷமா இருப்பேன்.
ம்.
அவன் போறான்
நிறைய மக்கள் சொல்றாங்க, நீங்க வெளியே வரணும் தீபா, நான் வெளியே வந்து உங்க குழந்தைய நல்லா பாத்துங்க, நல்லா படிக்க வைங்க, அவங்கள ஆளாக்குங்க, அவங்க வந்து உங்களை பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க.
அது, ஆனா சப் அவங்க சப்போர்ட்னால தான்மா நான் இருக்கிறேன். நான் அவங்க உண்மையா தான் சொல்றேன், அவங்க சப்போர்ட்னால.
ம். ம்.
ஆனா எவ்வளவு பேர் என்ன சொல்றேன்,
நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க இவர்கிட்ட. நிறைய பேர் ஃபோன் பண்ணி தீபாவுக்கு நான் ஹெல்ப் பண்றேன், எப்போ வரேன், என்ன ஏது எல்லாத்தையுமே சொல்லுவாங்க அவங்க கிட்ட.
ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு நான் தனி மரமா இருந்தாலும் என் குழந்தைய வச்சு நின்னா, நான் திகிரத்துல நின்னா என் குழந்தை நான் எங்கோ கரையேற்றுவேன்.
ம். ம். ம்.
என் என் திகரத்தை நான் கைவிட்டேன்னா என் குழந்தை கரை ஏற்ற முடியும்.
ம். ஆமா.
எவ்வளோ பேர் நீ சின்ன வயசு தானே கல்யாணம் பண்ண, ஏன்னா சின்ன வயசு இருக்கட்டும் பெரிய வயசு இருக்கட்டும், எனக்கு கல்யாணம் வேணாம்.
ஆ. ம்.
என்னோட க என்னோட புருஷன் என் வீட்டில் தான் இருக்கிறார். என் பொண்ணு தான் என்னோட புருஷன், என் பொண்ணு தான் எல்லாமே.
ம்.
என் கனவே என் பொண்ணு தான்.
ம்.
என் பொண்ணு இருக்கிற வரைக்கும் எனக்கு பயமே இல்லை.
ம்.
ஏன் தெரியுமாம்மா, நான் ஒன்று முன்ன ஒன்று யோசித்தேன் என்னோட லைஃப்பில். முன்ன ஒன்று யோசிச்சேன், அது சொல்லட்டுமாம்மா?
ம். சொல்லுங்க.
நான் நிறைய குடும்ப அனுபவிச்சேன்.
ம்.
பாட்டி இறந்துலேருந்து பெரியம்மா சின்னம்மா இருக்கிறாங்க.
உங்களுக்கு அப்பா, அம்மா இருக்காங்களா? ம்.
இருந்து
அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, பார்க்க மாட்டாங்களா? ம்.
இருந்து லாபம் இல்லை, நம்மளுக்கு லாபமே இல்லை.
ம். ம்.
அதனால எங்கள் பாட்டி வளர்த்தி நாலுங்க பெரியம்மா கையில் கொடுத்தாங்க ஒப்படைச்சு.
ம்.
இந்த குழந்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும், நீங்கள் தான் வளர்த்துக்கணும்னு சொன்னாங்க.
ம்.
அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா?
ம்.
அங்கே ஒரு மாதம் இருப்பேன், மகாபலிபுரத்தில் ஒரு மாதம் இருப்பேன், சின்னம்மா வீடு இருக்குது.
இப்ப சொந்த ஊர் எங்க? உங்களுக்கு வீடு குடுத்துருக்காங்களா?
இல்லை,
இல்ல. ஓ! ஹஸ்பண்ட் ஊர்ல தான் வீடு குடுப்பாங்க. அவர்கிட்ட இல்லாதனால உங்களுக்கு வீடு குடுக்கல.
ஆ அங்கே ஒரு நாலு நாள் இருந்தேன்.
ம்.
அவங்க நாலு நாள் வீட் அவங்க இருந்து நல்லா சாப்பிடுவேன், சாமான் தேய்ச்சி போடுவேன், துணிமணி எல்லாம் துவைச்சி போடுவேன், நல்லா குளிப்பேன்.
ம். ம்.
அவங்க சம்பாதிக்கிறது சாப்பிடுவேன், நான் சாப்பிடுவேன். ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க நான் சம்பாதிக்கிறது.
ம். ம்.
என்ன கேட்பாங்க, ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபா கேட்பாங்க, சாப்பாடு ஆக்கணும் டீ செலவு அப்படின்னு கேட்டால் கொடு.
ம்.
அங்கே கொஞ்சம் சண்டை ஆயிடுச்சுன்னா எனக்கு துரத்திடுவாங்க. நான் ஆமாம் எங்க அம்மா எனக்கு
அப்படிங்களா? அ. எல்லா இடத்துலயுமே அப்படித்தானே. மனிதனோட இயல்பே அப்படித்தானே.
அப்படி கிடையாதும்மா, நான் சண்டைக்கெல்லாம் போக மாட்டேன்.
ம்.
எனக்கு சண்டை தேடி வரும்.
ஆ.
ஏன் நான் ஏன் தெரியுமா, நான் பிறந்ததே அதிர்ஷ்டம் இல்லை.
ம்.
ஆமாம், என்னை வாழ்க்கையில் நான் பிறந்ததே அதிர்ஷ்டம் இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க? அதிர்ஷ்டம் இல்லன்னு? உங்க பொண்ணு கிடைச்சிருக்கா? அது அதிர்ஷ்டம்னு நெனைங்க.
இல்லை அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்களேன். நீங்கள் நான் சொன்னது நீங்கள் கேட்டு நீங்களே அழுவீங்க.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இல்லாமல் நான் பிறந்து வந்தேன். நான் பிறந்தது அப்பா அம்மா பிரிச்சுட்டேன்.
ம். ம்.
எல்லாம் பிரிச்சுட்டு நான் என்னது எங்கள் அம்மா உக்காரு, சரி அவங்க லைஃப் அவங்க பார்த்துக்கணும், அவங்களோட லைஃப் அவங்க, நம்ம நடுவில் போக முடியுமா?
ம். ம். ம்.
முடியாது. ஆனால் நான் தனி மரமாக தானே, தென்னை மரம் மாதிரி தான் நான் தனி
இப்ப நீங்க வளர்ந்ததெல்லாம் எங்க வளர்ந்தீங்க?
பாட்டி ஆண்டாது.
பாட்டி கிட்ட தான் வளர்ந்தீங்க. ம்.
பாட்டி கிட்ட தான் வளர்ந்தேன். பாட்டி கிட்ட தான் என்னை பாட்டி ரொம்ப பார்த்துப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க.
ம்.
என்னை யாரும் அடிக்கக்கூடாது.
ம்.
என்னை அடித்தா அவங்க உடனே அவங்க வீட்டில் பெரிய கல
இப்ப இருக்காங்களா அவங்க? இல்லைங்களா? காலமாயிட்டாங்க. ம்.
இறந்துட்டாங்க.
ம்.
அது அவங்க போனதுலேருந்து தான் எனக்கு ஸ்டார்ட்.
ம். ம்.
எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்தது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது அப்புறமா தான் சரி நம்மளே மனுஷான பிடிச்சவனுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி இப்போ நான் ஆ நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன்.
ம். இந்த லைஃபாவது நல்லா இருக்கட்டும்னு பண்ணீங்க. ம்.
அந்த லைஃபும் நாசமாக போயிடுச்சு.
ம்.
அதுல எல்லாம் நான் மீந்தி வந்தேன்.
ம்.
முன்ன என்ன யோசிச்சு தெரியுமா, நான் செத்துடலாம் கம்முன்னு.
ம். ஏன் அப்படிலாம் நினைக்க கூடாது.
இப்படி கிடையாது.
ம்.
எனக்கு கல்யாணம் ஆகல, ஒண்ணுமே ஆகல, என் பாட்டி கூட நான் போய் சேர்ந்துடுறேன், இங்க இருந்து லாபம் இல்லை, இங்க பார்த்தாலும் சண்டை, இங்க பார்த்தாலும் சண்டை, இங்க பார்த்தாலும் சண்டை, இப்படி பார்த்தாலும் சண்டை, நாலு பேர் பார்த்து சண்டை, நம்ம அநேதியா நிக்கிறோமே, எங்க போறது சொல்லுங்க.
ம். ம்.
எனக்கு லைஃப்ல எங்க அம்மா அப்பா கிடையவே கிடையாது. எங்க அம்மா அப்பா இறந்துட்டாங்க. நான் ஒரு அனா இருந்தும் அனாதை தான், இல்லைன்னா அனாதை தான். நான் அனாதை தானே.
ஏன் அனாதைன்னு சொல்றீங்க? உங்களுக்காக நாங்க இருக்கோம். ஐயோ, பல கோடி மக்கள் இருக்காங்க. ஏன் அனாதைன்னு சொல்றீங்க? இங்க வந்து பாதுகாப்பா இருக்கீங்களா தீபா நீங்க?
ஆ இங்க பரவாயில்லம்மா, இங்க நான் பாட்டுன்னு போறேன். பொண்ணை ஸ்கூல் விடுறேன், அவ ஸ்கூல்.
ம், ம், ம். இப்போ பரவாயில்ல, பகல் டைம்ல பரவாயில்ல, நைட் டைம்ல பாதுகாப்பா இருக்கீங்களா?
ஆ அது ஆ அப்படியெல்லாம் கிடையாது.
யாரும் எந்த டிஸ்டர்பன்ஸும்? ம்.
ஏன்னா நம்ம மீடியாலேருந்து பேசலேருந்து எல்லா பேரும் ஒரு சகோதரியாக தான் பார்க்குறாங்க, ஒரு அக்கா தங்கச்சிங்க தான் பார்க்குறாங்க, ஒரு சொந்தக்கார பந்தக்கார மாதிரி தான் பார்க்குறாங்க.
பரவாயில்ல. ம். பாதுகாப்பா இருக்கு இப்போ.
ஆனால் முன்ன பார்த்தீங்கன்னா என்ன எங்களை நாயோட கேவலமாக எங்களை துரத்துவாங்க.
ம். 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 ம்.
அவ்வளோ நாங்கள் மட்டமான ஆளு.
இப்போ பரவாயில்லைங்களா? மதிக்கிறாங்களா ஜனங்க? பேசுறாங்களா அன்பா?
ஆ இப்போ கிடையாது.
ம்.
இப்போ எங்கள் நிலைமை சொன்னோன்னா அவங்களே நினச்சிக்கலாம், நம்மள மாதிரி இவங்களும் ஒரு மனுஷன்தான், நம்மள மாதிரி இவங்களும் ஒரு இவங்க தான், ஏன் இவங்கள நம்ம வெறுக்கணும், ஏன் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு அவங்க நினை.
ம். ம். ம்.
ஆனால் இந்த ஊர் தலைவர் இல்லைன்னா நாங்கள் இந்த நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம்.
ம்.
ஏன்னா அவங்கனால தான் எங்களுக்கு ஏதோ இந்த மாதிரி ஒரு வீடு கொடுத்து ஒரு வீடு கட்டுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பர்மிஷன்.
டெய்லி ஸ்கூல் போயிடுறாளா கரெக்டா பாப்பா?
ஐயோ அவ நாய் அவ நாய் தின்னால உள்ள படுத்துக்கின்னு இருந்தேன்.
ம்.
ஏஞ்சிப்பேன் ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு ஏஞ்சிப்பேன்.
ம்.
இன்னைக்கு மட்டும் ஒன்பது மணிக்கு ஏஞ்சி
ஆ, ஆ, ஆ.
வெளியே தான் தூங்கிட்டேன்.
ஆ, ஆ.
ஏன் தெரியுமாமா வெளியே இந்த
கொசு கடிக்கலீங்களா வெளியலாம்?
நான் கொசு வலை போட்டேன். இந்த கேவி இருக்குதுல்ல, பாவம் ஊர்லேருந்து வந்து வயசானது எப்படி ஒண்டியா தண்ணி, அது வேற உடம்பு வேற சரியில்லையா, சரி எப்படி தனியாக படுக்க விட முடியும், அதனால தான் சரிம்மா உனக்கு துணையா நான் படுக்கிறேன் அப்படின்னு ம் என்னை விட்டு ஒரு நாள் பிரிஞ்சு தூங்குவான்.
ம். தனியா படுத்துங்கிறாங்கன்னு படுத்துக்கினீங்க. ஆ, ஆ. ம். பாப்பா மட்டும் உள்ள படுக்க வச்சிட்டீங்களா? அப்படிங்களா? ஆ, அவளும் அங்கேயே படுக்க வச்சிட்டீங்க. ஆ.
என்னை விட்டு நாங்கள் ஒரு ஆத்துமா, என் பொண்ணு நான், நான் அவ இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன், அவ நான் இல்லைன்னா அவ இருக்க மாட்டான்.
ஆ, ஆ.
அந்த மாதிரி உடல் பிரிய பிரிய மாட்டோம் நாங்கள்.
ஆ, ஆ.
அந்த மாதிரி இருக்கிறோம்.
ஆ.
ஒரு காலத்துல எப்படி இருக்குது நம்மளுக்கு தெரியாது. என் குழந்தை நல்லா படிச்சு அவ விருப்பத்துல என்ன ஆகுறாளோ அது ஆகும். டாக்டரோ போலீஸோ எது வேணாலும் ஆகும். நான் அவ விருப்பத்துல எல்லா பேரும் நீங்க படிச்சிருக்கிறீங்க, உங்க குழந்தை என்ன ஆகும்னு நீங்க ஆசைப்படுவீங்க இல்ல?
அவங்களோட இஷ்டம் தான். நாங்க வந்து எதுவும் கம்பல் பண்ண மாட்டோம்.
அப்படி கிடையாது.
ம்.
ஒரு ஒரு படத்துல என்ன சொல்லுவாங்க, இன்ஜினியர் ஆகும், டாக்டர்.
ஆஹா, நம்மளோட நம்மளோட ஆசையை வந்து அவங்க மேல திணிக்க கூடாது.
ஆ
அவங்களுக்கு என்ன ஆசையோ அதன்படி அவங்க ஆகட்டும்னு விட்டுடணும் நம்ம.
என் பொண்ணு சொல்லு ஒரு வார்த்தை, அந்த படம் பார்த்து இந்த மாதிரி நீ சொன்னேன்னா வாயில் தூங்கும் போது நான் தைச்சிடுவேன் அப்படின்னு சொல்றேன்.
ம். ம். அப்படின்றாங்க. ஆ.
ஆனா ஒரு வெறுப்பு இருக்குது அவளுக்கு.
ஆ, ஆ.
என்ன வெறுப்புன்னு, அவ போலீஸ் ஆகி அவன் அப்பா லட்டியால அடிக்கணும்னு ஒரு ஆ அவளுக்கு அதே நினைப்பாயிடுச்சு.
ஆ. ஓ! அப்படிங்களா? ம்.
நான் எப்படி நான் படிச்சு போலீஸ் ஆயிடுவேன், லட்டியால லட்டியால நான் தட்டதை போறேன், யார் வந்து அடிக்கிறாங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லுவா அவங்க.
ஆ. ம்.
பச்சை குழந்தை மனசுக்கு அதே வேதனை ஆகி போச்சு.
இப்ப வந்து கூட பாக்கலீங்களா அவரு? குழந்தை கூட வந்து பாக்க மாட்டாரு.
ம் இப்பெல்லாம் அடங்கி கிடக்குறாங்க.
ம். ம், ம்.
அதான் முன்னாடி வந்தாவோ பீ சோறு, பின்னாடி வந்தாவோ நெய் சோறு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கதை என்கிட்ட வந்து இருக்கு.
நல்ல டயலாக் பேசுறீங்க தீபா. ஆ.
அந்த மாதிரி வந்து இருக்குது.
எங்களுக்கெல்லாம் இப்ப கேமரா முன்னாடி பார்த்தாவே ப படபடப்பா பயமா இருக்கு. ஆனா நீங்க வந்து நல்லா பேசுறீங்க. உங்க மனசுல இருக்கிறத அப்படியே பேசுறீங்க. ஒளிவு மறைவு இல்லாம.
நான் ஒரு நாள் கூட நான் ஒளிச்சு வச்சு பேச மாட்டேன், ஓப்பனாடியே பேசுவேன்.
ம். அதனால தான் நிறைய பேருக்கு உங்கள வந்து புடிச்சிருக்கு.
எனக்கு எனக்கு பயம் இல்லை. ஏன் தெரியுமா? நான் தப்பு பண்ணாதான் எனக்கு பயம். எனக்கு நான் தப்பே பண்ணல.
ஆமா. உள்ள பயம் இருந்தா தான் வெளிய வந்து இதுவா இருக்கும்.
ஆமா, இன்னைக்கு கட்டின கணவர் பக்கத்துல இருந்து இன்னொருத்தனுக்கு பார்த்தா அந்த பயம்.
ம்.
நான் அப்படி கிடையாது.
முடியாது.
சும்மாவே என் மேல பை போட்டாங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஆனா அனுபவிப்பாங்க அந்த பகவான் இருக்கிறவங்க.
ம்.
அதை வச்சு அவ்வளோதான்.
கடவுள்கிட்ட விட்டுட்டீங்க. பாத்துக்கிட்டு.
என்னோட வாழ்க்கைய சிவனாண்ட பார்த்து நீயே பார்த்துக்க, நான் போறேன்.
ம்.
உன்னோட வை என்னோட வை நான் போறேன், அவ்வளோதான். எனக்குன்னு ஒண்ணுன்னா நீ தான் அப்பா, நீ தான் இருக்கணும் எனக்கு துணை அப்படின்னு சொல்லி விட்டு போய்க்கினேன்.
ம்.
எவ்வளோ பேர் எங்களை இப்படி பண்றாங்க, மந்திரம் பண்றாங்க, குழந்தைக்கு பிக்ஸ் வர மாதிரி செஞ்சாங்க. அந்த கடவுள் மேலேயே நான் பாரத்தை போட்டு என்னோட வைக்கு நான் போனேன்.
ம்.
ஏதோ ஒண்ணு நான் என் குழந்தைக்கு நீங்க தான் துணைக்கிறேன். நான் என்ன ஒண்ணுன்னு பண்ணேன், ஓம் சக்திக்கு மாலை போட்ட என் பொண்ணு ஆ
மாலை போட்டேன்னு சொன்னாங்க. இந்த இதுவெல்லாம் கொடுத்து லட்டுலாம் கொடுத்தாச்சுங்க. கயிறு லட்டுலாம். போய் நல்லா வந்தீங்களா?
மருவத்தூர் ஆ மரு
பயணம்லாம் நல்லா இருந்ததுங்களா? சாமி பாத்தீங்களா?
ஆ தரிசனமெல்லாம் நல்லா. ஆனா என் பொண்ணு ஸ்ட்ராங்குமா.
ஆ, ஆ. அவங்களும் மாலை போட்டு கூட்டுன்னு போயிருந்தீங்களா?
ஆமா, காலையில ஆஞ்ச தன்னாண்ட கொயாண்ட போயிட்டு திறந்து சுசுக்குன்னு
ஆ. தீபா பொண்ணு தீபா மாதிரி தைரியமான பொண்ணாட்டங்குது. அப்படி வளர்க்குறீங்க. தைரியமா வளங்க குழந்தைங்கள. அப்பதான் வந்து அவங்க வந்து எதை கண்டும் பயப்பட மாட்டாங்க.
அவ. ஆனா நம்மள பயம் கொடுத்து விட்டுடுவா. அந்த மாதிரி ஆளா அது என்ன பயம் காட்டிடுவா.
ஆ, ஆ.
இப்ப சொல்றேன் அதான் சொன்னேன்.
ஆ.
இப்பெல்லாம் என்ன கை ஓங்குனா அவ்வளவுதான், உன் கை ஒடிச்சு தொங்க வச்சிடு, மாவு கட்டு போட்டுரு, வேற இல்லை.
ம். அதெல்லாம் அந்த காலத்து பசங்க. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் போல்டா இருக்காங்க. நல்ல தைரியமா இருக்கிறாங்க.
ஆஹ் எல்லாம் கம்ப்யூட்டர் காலமா இருக்கிறாங்களா.
ஆமா.
நம்ம நம்மள ஒரு பொண்ணு நான் பாக்குறது எது என்ன அமுக்கிட்டோமோ அது தெரியல அப்படின்னு யோசி. அவ பத்து கலர் அமுக்கிட்டு அந்த லாக்கு எடுத்து வந்துடுறான்.
ம், ம்.
நான் சொன்னேன், பரவாயில்ல நீ நல்லத நல்ல படி, உன்னை போன வேலைக்கு நான் நீ போவேன், நான் போலீஸ் ஆகணும் உன்னைக்கு அப்படித்தான்.
ம். ம். <laughs>
அவ விருப்பமே ஒன்னே ஒண்ணுது, அதுலயே ஆகணும்னு ஒரு விருப்பத்துல சுத்திக்கின்னு இருக்கேன்.
ஆ.
நீங்க தான் வருவீங்களா எங்களை தேடி இந்த மாதிரி?
ரொம்ப சந்தோஷம் தீபா, உங்களை பார்த்ததுல பேசுனதுல ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டேன் நானு.
ஆ.
இனிமேட்டுக்கு நான் தான் வருவேன் உங்களை பாக்கறதுக்கு. சரிங்களா? வாங்க தீபா அண்ணி.
நீங்க உங்களுக்கு பொங்கலுக்கு எதுவுமே செய்யல, வந்து நீங்க என்னென்ன தேவை வாங்கிக்கோங்க.
இது ஊசி மிச்சம் வேணாமா போலாம்.
சரி வாங்க தீபா, சாப்பிடலன்றீங்க, கடையில் எதனா உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கோங்க. வாங்க வா, போலாம் போலாம், பரவாயில்ல வாங்க, ஏந்திருங்க வாங்க போலாம்.
வேண்டாம்.
தீபாவுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கியாச்சு.
தூக்க முடியுதா?
ஆ
Okay okay
போதாயா எங்களுக்கு இது. ஆனா என் பொண்ணு கூட அந்த பேச்சு தானே சுத்தமா விட்டுரு. ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொ- பொங்கலே முடிஞ்சிச்சு.
எங்களுக்கு பொங்கல் முடியல.
முடியலையா? இனிமேட்டுக்கு தான் செலிப்ரேட் பண்ண போறீங்க. சரி தீபா, போய் வரோம்.
ஹாப்பி.
ம் போய் வரோம், பத்திரமா இருங்க, பத்திரமா இருந்து பார்த்துக்குங்க பார்த்துங்க. போய் வரோம்,
என் பொண்ணு தான் பார்க்க.
வந்து பார்க்குறேன், இன்னொரு வாட்டி வரேன், வந்து பார்க்குறேன்.
okay okay.